Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, இரண்டு கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து 8 பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து குருவோட கேது சேர்ந்ததுன்னா என்ன மாதிரி பலன்? ஏன்னா கேதுவோட சேர்ந்த கிரகங்கள்னு ஏற்கனவே வந்து கேதுவோட சூரியன் சேர்ந்தால் என்ன பலன், சந்திரன் சேர்ந்தால் என்ன பலன், அதை தவிர பார்த்திங்கன்னா கேதுவோட சுக்கிரன் சேர்ந்தால் என்ன பலன்னு ஏற்கனவே பதிவுகள் இருக்குது. சனியோட சேர்ந்த கிரகங்களும் பழைய பதிவுகள் இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா கேதுவோட வந்து குரு சேர்ந்த என்ன மாதிரி பலன். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொது பலன்கள் அப்படின்றது பொதுவானது தான். அது வந்து எல்லா ஜாதகருக்கும் அதே மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக தப்பு. நாம் சொல்கிறது என்னென்னா, நம்ம AMARNAATH ASTRO நேயர்களுக்கும் சரி, சப்ஸ்கிரைபர்களுக்கும் சரி, நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய பலன்களை, உங்களுடைய ஈவெண்ட்ஸை வந்து சொல்லும். பொதுவான பலன்கள் வந்து நீங்கள் ஒரு பொதுவான அறிவுக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வச்சு உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறது தான் உண்மையான ஜோதிடம். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி, இதை வச்சு உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கோ, தசாபுத்தி எப்படி இருக்கோ, தசாபுத்தின்னா தசாவோட பிளானட் எங்கே இருக்குது, புத்தியோட பிளானட் எங்கே இருக்குது, அதோட எந்தெந்த பிளானட் தொடர்பில் இருக்குது, பார்க்குது, அதெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு உங்களுடைய ஈவெண்ட்ஸ்லாம் வரும். ஒருவேளை உங்களுக்கு சனி தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, இல்லை சூரிய தசை நடக்குது, சரியான பலன்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு பலன் எடுக்க முடியலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்வியை போடும்பொழுது, அதாவது உங்களுக்கு பலன் எடுக்க வரலைன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸில் வழங்கப்படும். இது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களே பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சேர்ந்தவர்களுக்கும் நீங்களும் ஜோதிட பலன்களை தெளிவாக சொல்ல முடியும். அதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலான்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதில் தசா புத்தி முன்னாடி நடந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ வந்து குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு தசைக்கு முன்னாடி ராகு தசையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ராகு தசையில் என்னென்ன பலன்கள் இருந்ததுன்னு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்த பலன்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா ரெண்டுமே மேட்ச் ஆச்சுன்னா உங்களுடைய பலன்கள் இருக்கிறது சரியாக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா ஜோதிடம் வந்து நிறைய பேருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸில் சரியான பலன்கள் இருக்கிறது தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் சொல்லலாம், சனி பயிற்சினால் இது வருது, ராசிக்கு 11ல் சனி இருந்தால் லாபம், ராசிக்கு 7ல் செவ்வாய் இருந்தால் கல்யாணம் நடக்காது இப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது பொதுவான பலன், அது எல்லாருக்குமே மேட்ச் ஆகாது, அது உங்களுக்கும் தெரியும். அவங்களுடைய ஜாதகம் தான் அவங்களுடைய பலன்களை சொல்லும், அவங்களுடைய ஈவெண்ட்ஸை சொல்லும். சரிங்களா? இதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். உங்களுக்கு ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. முதல்ல உங்களுக்கு ஜோசியம் வருமானு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வரும் அப்படின்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா மற்ற விவரங்களை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும்னா கண்டிப்பாக கற்றுக்கணும்னு நம்ம சொல்லலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவுலேயும் இது வரைக்கும் 1000 கிட்ட பதிவு இருக்குது. உங்களுக்கு பலன்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இது தவிர நம்ம இந்த பலன்கள் எடுக்கும் பொழுது சில பேருக்கு வந்து சாதகம் இல்லாத பலன்கள் வரும். அதற்கான கோயிலில் போனீங்கன்னா என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாம், அதை பற்றியும் பதிவுகள் இருக்குது. பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களும் ஜோதிடர் ஆகலாம். வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்குவோம் அப்படின்றது தான் AMARNAATH ASTROவோட நோக்கம். இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ பதிவுக்கு போகலாம். கேதுவோட குரு சேர்ந்தா என்ன மாதிரி பலன்கள்? பொதுவாக பார்த்தீங்கன்னா பொது பலன்களில் நம்ம ஜோதிடர் மட்டுமில்லை, ஜோதிடர் புக்குலையும் அப்படி தான் போட்டிருக்கு. கேதுவோட குரு சேர்ந்தா கேல யோகம். கேதுன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஈவெண்ட்ஸை உடனே கொடுத்துரும். செவ்வாய் மாதிரி வெரி ஃபாஸ்ட்டு. ஆனால் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அது ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகும். கேதுன்றது வந்து ஸ்ட்ராங்கான பலன்கள் நல்லதாக இருந்தாலும் கொடுக்கும், கெட்டதாக இருந்தாலும் கொடுக்கும். செவ்வாய் மாதிரி அதுனா செவ்வாய் மாதிரி அது மருத்துவ குணம் கொண்ட ஒரு பிளானட்டு. அதனால தான் அஸ்வினிலேருந்து நட்சத்திரம் ஆரம்பிக்குது மேசராசியில் காலப்புருஷ தத்துவப்படி எப்படின்லாம் பொது கருத்து இருக்குது. இந்த கேது வந்து பிரிக்கிற கிரகம், சுருக்கிற கிரகம் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. சுருக்கிறதுனா நீங்கள் நல்லா டெவலப்டு பெரிய இதாக இருக்கும்போது டக்குன்னு உங்களை கண்ட்ரோல் பண்ணி ஸ்பீட் பிரேக் பண்ணி உங்களை டவுன் பண்ணும் அப்படின்றது கருத்தும் இருக்குது. இது எல்லாமே பொது பலன் தான். இது உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. உங்கள் ஜாதகத்தில் எப்படி கேது இருக்கிறத பொறுத்து தான் அது நடக்கும். அது கூட கேது தசை வரணும், அது வேறு விஷயம் விட்டுருங்க. குருன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம், காலபுருஷனுக்கு 9வது 12வது அதிபதி. எங்கே பார்த்தாலும் நல்லது தான் கொடுக்கும். குரு வந்து நல்லதை கொடுக்கும், குரு வந்து வளர்க்கும் அப்படின்றதெல்லாம் உண்மை. குரு வந்து எந்த விஷயத்தை வளர்க்கும் அப்படின்றது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஏன் அதை சொல்கிறேன்னா, ஒருவேளை துலாம் லக்னமாக இருந்து குரு 6ல இருந்து 12வது வீட்டை பார்ப்பார் இல்லைங்களா, என்னத்தை வளர்ப்பார் அவரு? குரு பார்க்குற 12வது வீடுன்றது வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வளரும், உங்களுக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளம் வளரும், ஏன்னா 6ல் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் பொது பலன். இது எல்லாருக்கும் நடக்குமா துலாம் லக்னத்துக்கு 6ல் குரு இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் மற்ற பிளானட் வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த குரு கேது சேர்ந்ததுன்னா என்ன ஆகும்? குரு இயற்கை சுபகரகம், கேது சேரும் போது அவங்களுக்கு வந்து கடனால் பிரச்சனை வரும், அவங்களோட முன்னேற்றம் கெடும். குரு கேது 4ல் இருந்தால் அவங்க தாயை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. குரு கேது ஒன்றா இருந்ததுன்னா இல்லை அவங்க தாயே இல்லாமல் இருப்பாங்க 4வது வீட்டில் இருந்ததுன்னா. இப்படிலாம் ஜென்ரல் பலன். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்துடைய குரு கேது பலனை போகலாம். அதே 4ல் குரு கேது இருக்குன்னா வச்சுக்கலாம், வச்சுக்க வேணாம், உண்மையான ஜாதகத்தையும் பார்க்கலாம். ஒரு ஜாதகர் பார்த்தீங்கன்னா 12/9/1990 பிறந்திருக்கார். அதாவது 12 செப்டம்பர் 1990. பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா 9:34 இரவு, 21:34 ஹவர்ஸ், சென்னையில் பிறந்திருக்கார். இவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா மேச லக்னமில் பிறந்திருக்கார். செவ்வாய் லக்னாதிபதி 2ல் இருக்குது, அதாவது ரிஷபத்தில். 3வது இடத்துல மிதுனமில், மிதுனம் ராசி இவர்.
சந்திரன் இருக்குது. மிதுனம் ராசினா சந்திரன் அங்கே தானே இருக்கும். சந்திரன் கூட வந்து எந்த பிளானட்டும் இல்லை. சந்திரனை வந்து 9லேருந்து வக்ர சனி பார்க்குறாரு. வக்ர சனினா சந்திரன் பார்த்து மியூச்சுவலாக பார்க்கும்போது புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க, புனர்ப்பு யோகம்னு. அதை பற்றி நம்ம பேசலை, அதை தனியாக வைங்க. 4வது இடத்துல வந்து கேதுவும் குருவும் இருக்கிறாரு. இதான் இன்னைய பதிவு. 5வது வீட்டில், அதாவது சிம்மத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்ட கிரகம் 3 பேரும் ஒன்றா இருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து வக்ரமாக இருக்கிறாரு, அஸ்தங்கனமாக இருக்கார். சுக்கிரன் எதுவுமே ஆகலை, பிரிஞ்சு தான் இருக்கார், சிம்ம வீட்டில் இருக்கிறார். இந்த ஜாதகர் வந்து மிதுன ராசி மிருகசிரீச நட்சத்திரம். மிருகசிரீச நட்சத்திரம்னா செவ்வாய் தசையிலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்து ராகு தசை. செவ்வாய் தசையில் அவர் படிச்சுட்டு இருக்கார், அதெல்லாம் விட்டுருங்க. ராகு தசை எங்கே இருக்குது? ராகு வந்து 10ல் இருக்குது, மகரம் வீட்டில். வீடு கொடுத்த சனி மாதிரி தானே ராகு வேலை செய்வார். 9ல் வக்ரமாக இருக்கார். என்ன மாதிரி பலன் கொடுக்கும்? ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா 10ல் இருக்க ராகு வந்து வேலைக்கான விஷயங்களை கொடுக்கும். சனி மாதிரி இருக்கிறதோடு பிரச்சனையை கொடுக்கும். அவருக்கு வந்து வேலையில் பிரச்சனை வரும். ஒரு வேளை படிச்சுட்டு வேலைக்கு போனார்னா வேலையெல்லாம் கிடைக்காது. ஏன்னா 9லேருந்து 11வது இடத்த சனி பார்க்குறாரு. அதை தவிர 9லேருந்து 6வது இடத்தையும் சனி பார்க்குறாரு. வேலைக்கான இடத்தையும் செட் ஆகாது. அப்படி இப்படின்னு ஜென்ரல் பலன்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஜாதகர் ராகு தசை வந்தோடனே வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகினார். வெளிநாடுன்ற போது இவர் செவ்வாயோட லக்னம் இல்லைங்களா? செவ்வாய் 2லேருந்து 8வது வீடை பார்க்குறாரு, 9வது வீடையும் பார்க்குறாரு, சனியையும் பார்க்குறாரு. சரிங்களா? அவர் வந்து வெளிநாட்டில் தொடர்பு கொண்டு, நம்ம வெளிநாடு தொடர்பு எப்படி வரும்? 3வது இடத்துல இருக்க பிளானட்டு 9வது இருக்க பிளானட்டு, இல்லை 3வது அதிபதி 9வது அதிபதி 12வது தொடர்பு கொள்ளும் போது வெளிநாடு போவாங்க. இவரோட இதுலேயும் ராகு வந்து வெளிநாடு போனாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து சனி மாதிரி வேலை செய்வார். சனி வந்து 9வது வீட்டில் இருக்குது, வக்ரமாக இருக்குது. வக்ரம் கிரகமும் வக்ர கிரகமும் சப்போர்ட் பண்ணும்போது 9வது வீட்டில் இருக்கிற பிளானட்டு வெளிநாட்டு அமைச்சிச்சு. சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து குருவும் பார்த்திங்கன்னா 9வது வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறாரு. அவர் வந்து 12வது வீட்டை பார்க்குறாரு. எது குரு சொல்கிறேன்னா, குருவும் பார்த்திங்கன்னா சனி வந்து குருவோட வீட்டில் இருக்கிறதோடு குருவை சேர்த்துக்கிறார். இவர் ராகுதசை குரு பக்தியில் தான் போனார், அதனால் குருவை சேர்த்துக்கிட்டேன். சரிங்களா? அதனால் ஜென்ரலாக சொல்கிற ப்ரெடிக்ஷனு கடன் வரும் அதெல்லாம் கிடையாது. ஒரு சூப்பராக வேலை ஆகி செவ்வாயோட வேலையான மிலிட்ரி ரிலேட்டட் ஈக்விப்மெண்ட்லாம் அவர் எடுத்துகிட்டு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறதுக்காக டிரைவிங்க்கு அங்கேயே அவருக்கு லைசன்ஸ் கொடுத்து அவர் வச்சுக்கிட்டாங்க. இவர் செய்கிற வேலை வந்து வெளிநாட்டு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாரு. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சூரியன் சொந்த வீட்டில் 5ல் இருக்குது. இது பொதுவான பலன் இல்லை, இவரோட பலன். ஏன் சூரியன் 5ல் இருக்கும்போது வருதுன்னா, அந்த சூரியன் செவ்வாய் வந்து 4வது பறவையாக பார்க்குறாரு. நடக்கிற தசாவும் வந்து ராகு தசா சனி வீடு கொடுத்த தொட்டு அந்த ராகு தசையால் குரு பக்தியில் போனார்.
குரு புக்தியில் கேது சேர்ந்துருக்கும் போது நாலாவது வீட்டில் இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியில் போனாலும் ஹையஸ்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு. இப்பயும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. இப்போ முடிஞ்சிருச்சு குரு தசை, இப்போ வந்து சனி தசை வந்துருச்சு. சரிங்களா? அதனால் அவர் தொடர்ந்து இருக்கிறாரு. அதுக்கு தான் இந்த விஷயத்த சொன்னேன். தொடர்ந்து இருக்கிறாருன்னும் போது நீங்கள் பார்த்துக்கோங்க, இவர் ராகு தசையில் போயிட்டு குரு தசையில இருந்து இப்போ சனி தசை வரைக்கும் இப்பயும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. குரு கேது சேர்ந்ததுன்னா வந்து நாலாவது வீட்டை சுருக்கம், வீடு நலமாக கிடைக்காது அப்படிலாம் இல்லை. வீடு நலம்லாம் இருக்குது, நல்ல பதிலாக செட்டில் ஆகுறாரு, வெளிநாட்டில் தான் இருக்கிறாரு. ஆனால் அதனால் குரு கேது வந்து ஒருவருக்கு பாசிட்டிவான இதையும் கொடுக்கும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரண ஜாதகம். ஏன் ராகு தசையில் போனாருன்னா, ராகு வந்து நாலாவது வீட்டோட தொடர்பில் இருக்கார். ராகுக்கு பார்வை கிடையாது. நாலாவது வீடு வந்து வெளியில் அனுப்பணும். அது கூட வீடு கொடுத்த சனியும் சப்போர்ட் பண்ணும்போது ராகு தசை இது பண்ணும்போதும் போனார். அடுத்து வர குரு தசையிலையும் கண்டினியூ ஆனார். குரு தசையும் பார்த்திங்கன்னா 9 12வது அதிபதி, அதனால் கண்டினியூ ஆனார். ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, 1 9 12 3 தொடர்பு கொள்ளும்போது வெளிநாட்டில் இருப்பாங்கன்னு. இப்போ சனி தசையிலையும் இருக்கிறாங்கன்னா சனியும் பார்த்திங்கன்னா 9ல் தான் இருக்காரு. குருவோட வீட்டில் இருக்கிறதோட்டு குரு வந்து 12வது வீட்டை பார்க்குறதோட்டு கண்டினியூவாக இருக்கிறார். சரிங்களா? அந்த குரு கேது சேர்க்கை வந்து இந்த மாதிரி பெனிஃபிஷியல் பலன்களையும் கொடுக்கும். மணி ஏர்ன் பண்ணதுக்கு கேல யோகமாக வேலை செஞ்சாலும் சரி, இல்லை வேறு யோகமாக வேலை செஞ்சாலும் சரி, பெரிய அளவில் மணி சம்பாதிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை விட்டுட்டு கடன் வாங்குவாங்க, அம்மா கிட்ட பிரச்சனை இருக்கும், நாளில் இருந்தால் இது வரும், அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் வந்து ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தப்பு சொல்ல. ஜென்ரல் ப்ரெடிக்ஷனை வச்சுட்டு நீங்கள் ஒருத்தங்களுக்கு பலன் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிற ஜோசியம் தப்பாயிடும். அதனால் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனை வச்சு உங்கள் அறிவை வளர்த்துக்கோங்க. அவங்களோட ஜாதகத்தில் கஸ்டமைஸ்டு பலன்கள் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் அதற்குரிய பலன்களை சொன்னீங்கன்னா அது வந்து சரியாகவும் இருக்கும். அந்த சரியான பலன்கள்னால நீங்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கிட்டு நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ரொஃபஷ்னல் ஜோதிடர் ஆகலாம். உங்களை சேர்ந்தவங்களுக்கும் நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம். அதுதான் நம்ம AMARNAATH ASTROவோட நோக்கம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஒருவேளை சந்தேகம் இருந்ததுன்னா இந்த பதிவுகள் பற்றியோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தை பற்றி இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் விவரத்தோடு போட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.